Welcome to Fact Tube Tamil. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Mexican burrowing toad, அதாவது மெக்சிகன் துளையிடும் தேரை. இந்த தேரை கிட்ட இப்படி என்ன ஆச்சரியம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வாழும் புதைப்படிவம்னு அழைக்கப்படுது. இதை ஏன் வாழும் புதைப்படிவம்னு சொல்றாங்கன்னா, இதன் பரம்பரை 190 மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையது. இந்த தேரை தனது வாழ்நாளில் பெரும் பகுதியை நிலத்திற்கு அடியில் கழிக்கிறது. இதன் உணவு பட்டியலில் முதன்மையாக எறும்பும் கரையானும் உள்ளன. இந்த மெக்சிகன் துளையிடும் தேரை தன் உடலை மண்ணில் புதைப்பதற்காக வட்டமான உடல் மற்றும் மண்வெட்டி போன்ற பின்னங்கால்களை கொண்டுள்ளது. மண்ணை தோண்டி தன்னை புதைத்துக் கொள்வதாலேயே இவை மெக்சிகன் துளையிடும் தேரை என பெயர் பெற்றது. இந்த தனித்துவமான தோற்றத்தை கொண்டுள்ள இந்த தேரை ஒரு சிறிய தலை மூக்குடன் கோல வடிவில் பன் போல காட்சியளிக்கிறது. இந்த மெக்சிகன் துளையிடும் தேரைகள் கடும் மழைக்கு பிறகுதான் நிலத்தடியிலிருந்து மேலே வருகின்றன. அங்கு தேங்கியுள்ள மழை நீரில் இவை இனச்சேர்க்கையில் ஈடுபடும். முதலில் பெண் தேரைகளை ஈர்க்க இவை உரத்த ஒலியை எழுப்புகின்றன. அச்சுறுத்தல் ஏற்படும் போது இவை உடலை பெரிதாக்கவும் வேட்டையாடும் உயிரினங்களை அச்சுறுத்தும் வகையிலும் தன்னை வெளிக்காட்டும். 190 மில்லியன் ஆண்டுகளை பூமியில வாழுற இந்த உயிரினம் இதுவரைக்கும் அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் இடம்பெறல. ஏன்னா இந்த உலகத்துல எப்படி வாழணும்னு இதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.